அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் கார்த்திகை மாதம் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் ரிஷபராசியினருக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய கார்த்திகை மாத பலன்கள் என்ன, என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல ரிஷபராசியினருக்கு கார்த்திகை மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கிறாருங்க. ஆறுக்கு அதிபதி மறைவதால் விபரீத ராஜயோக அடிப்படையில் திடீர் திடீரென பல நல்ல மாற்றங்கள் உருவாக இருக்குதுங்க. திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த யாருடைய உதவியேனும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்குங்க. லட்சிய பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உத்தியோக முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி போன்றவை இப்பொழுது படிப்படியாக நடைபெற துவங்குங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ரம் அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு. அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவது நன்மை தாங்க. தாமதித்த காரியங்கள் தடையின்றி நடைபெறுங்க. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. பெண்வழி பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வருங்க. நீங்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக பிறர் போற்றும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர இருக்குது. தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அகல அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவை நாட இருக்கீங்க. வெளிநாட்டு முயற்சியில் தடை உருவாகலாங்க. அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல் அவர்களுடைய சொந்த விஷயங்களிலும் நீங்கள் தலையிடாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் இருக்கும் சனி பகவானை பார்க்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். எனவே இவரது பார்வை பலனால வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. உறவினர்கள் சில வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கிறார்களே என்று கவலைப்பட இருக்கீங்க. அது மாதிரியான விஷயங்களை பற்றி யோசிக்காமல் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கான முயற்சிகளை தொடர்ந்து நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. உடன்பிறப்புகள் அனுசரிப்பு குறையலாங்க. அதே போல உயர் அதிகாரிகளுடன் சுமூகமாக நடந்து கொள்ளுங்க. வாகன வழியில் சில பிரச்சனைகள் வரலாம். பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் தேவையில்லாத வீண் விரய செலவுகளை குறைத்து கொண்டு சுப செலவுகளை மேற்கொள்ளுங்க. அல்லது எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் போது நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கிரகங்களால் பின்னடைவு ஏற்பட்டாலும் ஒரு சில கிரகங்களால் முன்னேற்றமும் ஏற்பட இருக்குது. அதனால் முன்னேற்ற பாதையை அடியெடுத்து வைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும் போது அவற்றிற்கான முன்னேற்றமே ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அரசு வழியில் செய்த முயற்சிகள் கைகூடும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு உண்டுங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்குவீங்க. பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்கள் வாங்கும் ஆர்வம் அதிகரிக்குங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மாதம் அமைய இருக்குது. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே பிரதோஷ நாட்களில் விரம விரதமிருந்து நந்தி பெருமானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.